வணக்கம், நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது TAMILOSAI F M YouTube channel. உங்களோடு பேசிக் கொண்டிருப்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். இப்ப நான் உங்களுக்கு என்ன சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டு மா மேதைகள் சந்தித்தால் என்னவாகும் அப்படிங்கறத தாங்க சொல்ல போறேன். அந்த இரண்டு மாமேதைகள் யாரு அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி ஏழாம் வருஷம் பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் நீலகிரிக்கு போறாருங்க. அந்த நேரத்துல நீலகிரியில இருக்கக்கூடிய வெல்லிங்டன் மருத்துவமனையில முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் மானெக்ஷா உடல்நலம் குன்றி சிகிச்சை எடுத்துட்டு இருக்காருங்க. இதை கேள்விப்படுறாரு அப்துல் கலாம். இந்த மானெக்ஷா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் வருஷத்துல நிகழ்ந்த இந்தியா பாகிஸ்தான் போர்ல தன்னுடைய திறமையால இந்தியாவுக்கு வெற்றியை தேடி தந்தவர். இவரை பார்க்கணும் தான் அப்துல் கலாம் நினைக்கிறாரு. ஆனா அவருடைய புரோட்டோகால் படி அங்க போறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா பிடிவாதமா நான் அவரை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு அப்துல் கலாம். வேற வழியே இல்லாம அவரை அழைச்சிட்டு போறாங்க. உள்ள போய் தொண்ணூற்று மூன்று வயசான மானெக்ஷாவை சந்திக்கிறாரு நம்ம அப்துல் கலாம். கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். விடை பெறும்போது அப்துல் கலாம் மானெக்ஷாட்ட உரிமையோட கேக்குறாரு, உங்களுக்கு ஏதாவது செய்யணுமா, நானு ஏதாவது உதவி வேணுமா, ஏதாவது குறை இருக்கா சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் போது மானெக்ஷா கொஞ்சம் தயங்குறாரு. அப்ப அப்துல் கலாம் ஏதோ கேட்க போறாரு அப்படின்னு பார்த்தா மானெக்ஷா என்ன சொல்றாரு பாருங்க. ஒரே ஒரு குறை தான் எனக்கு இருக்குது மேதகு ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் அதாவது பாரதத்தின் ஜனாதிபதி வந்து நிற்கின்ற பொழுது எழுந்து நின்று சல்யூட் அடிக்க முடியலையேங்கிற ஒரே ஒரு குறை தான் எனக்கு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அப்துல் கலாம் அப்படியே நெகிழ்ந்து போறாருங்க. அப்துல் கலாம் அந்த போர்ப்படை தளபதியின் கைகளை இறுகப்பற்ற இரண்டு பேர் கண்கள்லையும் கண்ணீர். அப்துல் கலாம் அந்த மாவீரனுக்கு சல்யூட் அடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. எப்படிப்பட்டவர்களின் சந்திப்பு இல்லையா? மா மேதைகளின் சந்திப்பு இப்படிதாங்க இருக்கும். ஆக மேன்மக்கள் என்னைக்கும் மேன்மக்கள் தான் இல்லையா? இந்த நேரத்துல இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்றேங்க. அதே வருஷம் அதாவது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ஹாஸ்பிட்டல்ல இருந்த மானெக்ஷாவுக்கு அவருக்கு கிடைக்க வேண்டிய சம்பள பாக்கி, அதாவது நிலுவை தொகையான ஒரு கோடியே பதினாறு லட்சத்திற்கான காசோலையை அப்துல் கலாமின் பரிந்துரையின்படி ராணுவ அதிகாரிகள் அவர்கிட்ட கொடுத்திருக்காங்க. இது அவர் வாங்கும் போது, அதாவது மானெக்ஷா வாங்கும் போது அவருக்கு வயசு தொண்ணூற்று நான்குங்க. அதை கையில வாங்கின மானெக்ஷாவுக்கு கண்கள்ல மீண்டும் கண்ணீர். நன்றி பெருக்கோடு அப்துல் கலாமை நினைவு கூர்ந்திருக்கிறார் மானெக்ஷா அப்படிங்கிறது வரலாறு. எவ்வளவு ஒரு அற்புதமான சம்பவம் நினைச்சு பாருங்களேன். அற்புதமான மனிதர்கள் கூடுகின்ற பட்சத்திலே இப்படிப்பட்ட அற்புதமான சம்பவங்கள் எல்லாமே நிகழும். இப்படி வரலாற்றில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குதுங்க. இதையெல்லாம் நம்முடைய சந்ததிகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்கின்ற பொழுது அவர்களும் கற்றுக்கொள்வார்கள் எப்படி வாழ்க்கையில் நடந்து கொள்ள வேண்டும், எப்படி மற்ற மனிதர்களை மதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் TAMILOSAI FM. இது எட்டு திக்கும் எதிரொலிக்கட்டும்.